இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: ஏரோதின் குழப்ப மனநிலை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 9, இறை சொற்றொடர்கள் 7 முதல் 9 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். லூக்கா ஏரோதுவின் மனக்குழப்பத்தை குறித்த குறிப்பை பன்னிருவர் பணிக்களத்துக்கு அனுப்பப்பட்ட வரலாற்றின் இடையில் தருகிறார். இயேசு யார் என்பது குறித்து பலவாறான விளக்கங்கள் மக்களிடையே காணப்பட்டன. அவற்றை ஏரோதுவின் ஒற்றர்கள் அவருக்கு அறிவித்திருக்க வேண்டும். தம்மால் கொல்லப்பட்ட திருமுழுக்கு யோவான் உயிரோடு எழுப்பியுள்ளார் என்று மக்களிடையே நிலவிய கருத்தே ஏரோதின் மனக்குழப்பத்திற்கு முக்கிய காரணம். நான் தான் அவருடைய தலையை துண்டித்து விட்டேன், அவர் எப்படி எழுந்திருக்க முடியும் என்று தம்மை அமைதிப்படுத்திக் கொள்ள முயல்கிறார். ஆனால் அவருடைய அச்சம் முழுவதும் போகவில்லை. ஏனெனில் பரிசேயரில் சில இயேசுவிடம் வந்து ஏரோது இயேசுவை கொல்ல தேடும் செய்தியை சொல்லி அவரை ஏரோதுவின் ஆளுகை எல்லையை தாண்டி சென்று பாதுகாப்பு தேடிக்கொள்ள சொன்னார்கள். குற்ற உணர்வுள்ளோர் அதை மழுங்கடிக்க பல வழிகளை தேடுவர். மனம் திரும்புவதோ அரிது. வேறு சில எலியா தோன்றியிருக்கின்றார் என்றன. அந்த செய்தியும் ஏரோதுக்கு மன நிம்மதி அளித்திருக்காது. ஏனெனில் ஆகாப் மன்னன் நாபோத்தை கொன்று அவருடைய திராட்சை தோட்டத்தை எடுத்துக்கொண்ட போது அவனை கடுமையாக சாடி அவனை கடவுள் தண்டியாமல் விடார் என்ற செய்தி சொன்னவர் ஏலியா. அதுபோலவே முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர் தெழுந்துள்ளார் என்ற கருத்து அவருக்கு அச்சத்தையே மேலிட செய்திருக்கும். ஏனெனில் அரசர்களின் கொலை தண்டனைகளை கடவுள் மாற்றி கொலையாளியை தண்டிப்பார் என்ற செய்தியையே அதன் வாயிலாக அவர் பெற்றிருப்பார். இவ்வித அச்சங்கள் மீண்டும் கொலை வெறியை தூண்டுகின்றனவே ஒழிய மனம் திரும்புதலை தோற்றுவிப்பதில்லை.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி நமக்கு உணர்த்துகிறது. பாமர ஏழைகளுக்கு அவரை பிறப்பு மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி ஆயிற்று. ஆனால் மன்னன் ஏரோதுக்கோ அச்சத்தை ஏற்படுத்தியது. எங்கே தன் ஆட்சிக்கும் அரசுக்கும் ஆபத்து வந்துவிடுமோ என அஞ்சினான். எனவே அவரை காண துடித்தான். அவரை ஆராதிக்க அல்ல, மாறாக அடியோடு வீழ்த்திட நினைத்தான். நமது வாழ்விலும் நம் வளர்ச்சி பிறரது வீழ்ச்சி என நினைக்கும் பலர் நம்மை வீழ்த்திடவே திட்டம் தீட்டுகிறார்கள். அநீதியின் ஆதிக்கம் தலைவிரித்து ஆடினாலும் அகிலத்தை படைத்த ஆண்டவர் துணை இருக்க யாருக்கு அஞ்ச வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, ஏரோது குழம்பிய நிலையில் இருப்பதை நாம் நற்செய்தியில் பார்க்கிறோம். குழம்பிய நிலையில் இருப்பது ஏரோதிற்கு புதிதல்ல. இந்த குழப்ப மனநிலை ஏரோதுவின் வாழ்வில் சில இடங்களில் வெளிப்படுத்தப்படுகிறது. ஏரோது தன்னை பற்றிய உண்மைகளை துணிவோடு உரைத்த திருமுழுக்கு யோவானிடத்தில் கடுமையான கோபத்தோடு இருக்கிறான். ஆனாலும் அவரை இறைவாக்கினராக ஏற்றுக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். இது ஒரு குழப்ப மனநிலை. அந்த குழப்ப மனநிலையோடு அவன் அவரை சிறையில் அடைக்கிறான். தன்னுடைய மகள் விருந்தினர்கள் முன் நடனமாடி அவளுக்கு எதை வேண்டுமானாலும் கேள் என்று வாக்கு கொடுத்த அவள் திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்று கேட்டபோது அது தவறு, அதனை தான் செய்யக்கூடாது என்று தெரிந்திருந்தும் அப்படி செய்வது தவறாகும் என்பதை அறிந்திருந்தும் குழப்ப நிலை கொண்டவனாக திருமுழுக்கு யோவானின் தலையை வெட்டச் செய்கிறான். மக்கள் இயேசுவை பற்றி பலவாறு பேசுகிற போது மீண்டும் அவனை குழப்ப மனநிலை ஆட்டுகிறது. தான் செய்தது தவறா? இந்த மனிதர் யார்? இவரும் திருமுழுக்கு யோவானை போல் இருக்கிறாரே என்ற குழப்பமான கேள்விகள் அவனுக்குள்ளாக எழுகிறது. குழப்பங்களும் குழப்பமான மனநிலையும் தான் தவறுகளுக்கு மேலாக தவறுகளை நாம் செய்ய தூண்டுகிறது. அதுதான் நமது ஆன்மாவை கறைபடுத்துகிறது, நமது தீய செயல்பாடுகளுக்கு காரணமாக அமைகிறது. குழப்பங்கள் வருகிற போது நாம் கடவுளின் துணையை நாடி இறைவார்த்தையின் ஒளியில் நமது வாழ்வின் குழப்பங்களை அகற்ற முயற்சி எடுப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் நேர்மையாக நீதியாக ஒவ்வொரு நாளும் வாழ்கின்றேனா? நல்லவர்களுக்கு நான் ஆதரவாக உள்ளேனா அல்லது எதிராக உள்ளேனா? பிறரது நல்ல செயல்களை ஒவ்வொரு நாளும் பாராட்டுகின்றேனா அல்லது மட்டம் தட்டுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் நேர்மையாகவும் நீதியாகவும் வாழவும், நல்லவர்களுக்கு ஆதரவாக திகழவும், நல்ல செயல்கள் எங்கிருந்தாலும் பாராட்டுதல் வழங்கவும் ஊக்கப்படுத்தவும் தேவையான நல்ல மனநிலையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும். ஆமீன்.